ஜார்ஜியா நாட்டின் காகேதி மண்டலத்தில் அசர்பைஜான் எல்லைக்கு அருகில் ஒரு துருக்கி ராணுவத்திற்கு சொந்தமான C-130 ரக சரக்கு விமானம் விபத்துக்குள்ளானதில் பெரும் சோகம் நிகழ்ந்துள்ளது. அசர்பைஜானின் காஞ்சாவிலிருந்து துருக்கி நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த இந்த விமானத்தில் 20 ராணுவ வீரர்கள் பயணித்தனர். விபத்தில் விமானம் வெடித்துச் சிதறியதால் அதில் பயணம் செய்த 20 வீரர்களும் உயிரிழந்ததாக துருக்கி பாதுகாப்புத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. விமானத்தின் உடற்பகுதிகள் மற்றும் வால் பகுதிகள் பிரிந்து கிடந்ததால் விமானம் நடுவானில் உடைந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இந்த விபத்துக்குள்ளான விமானம் 57 ஆண்டுகள் பழமையானது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் துருக்கி விமானப்படையின் சரக்கு விமான பிரிவு பழமையாகி வருவதாகவும் அதனை புதுப்பிக்க வேண்டும் என்றும் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து துருக்கி மற்றும் ஜார்ஜிய அதிகாரிகள் இணைந்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். விமானம் நடுவானில் உடைந்ததற்கான காரணம் மற்றும் பராமரிப்பு ஆகியவை குறித்து கேள்விகள் எழுந்துள்ளன.